என்ன அப்படின்னா, இப்போ கட்டுமரம் இருக்கு இல்லையா, கட்டுமரம் அது வந்து மீனவர்களுக்கு ஒரு முக்கிய கருவி. இப்போ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், அவருடைய தமிழ் பற்றுக்கு நான் அடிமை. அவர் வந்து ஒரு வசனம் சொல்லுவார், தமிழர்களே நீங்கள் என்னை வந்து கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக தான் மிதப்பேன், ஒருபோதும் கவிழ்ந்து விட மாட்டேன், நீங்கள் அதில் ஏறி பயணம் செய்யலாம் அப்படின்னு தன்னம்பிக்கை சார்ந்த ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருப்பார். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கப்பல் வந்து இப்போ டைட்டானிக் போன்ற கப்பல்கள் வந்து கவிழ்ந்து விடுது. பெரிய கப்பல் அது வந்து விபத்து ஏற்படும் போது கவிழ்ந்து விடுது. ஆனால் சின்ன கட்டுமரம் சின்னதாக இருக்குது, ஆனால் அது ஒருபோதும் அது நம்மளால் கவிழ்க்க முடியாது, கவிழவும் செய்யாது. அது அதுக்கு வந்து இம்மார்டல் மாதிரி கட்டுமரம் வந்து மிதந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனோட இயல்பே வந்து தண்ணியில் மிதக்கிறது தான். அதனால் கப்பலாக இருந்தாலும் மூழ்குவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் கட்டுமரமாக இருந்தால் நாம் மூழ்கவே மாட்டோம். அதனால் நம்ம மனசை கட்டுமரம் மாதிரி வச்சுக்கணும், கப்பல் மாதிரி வைக்கக்கூடாது. கப்பல் மாதிரி வச்சிட்டோம்னா ஒரு நாளைக்கு நம்ம மூழ்கி விடுவோம். அதனால் நம் மனதை, நம்ம வாழ்க்கையை பெரிய கப்பல் மாதிரி வச்சு மூழ்கி போகாமல் சின்ன கட்டுமரம் மாதிரி நம்ம வாழ்க்கையை, நம்ம மனசை வச்சுக்கணும். அதனால் கப்பல் கவிழும், கட்டுமரம் என்றைக்குமே கவிழாது. அதனால் நீங்கள் கப்பலாக இல்லாமல் கட்டுமரமாக இருக்க வேண்டும் என்பது தான் இன்றைய நம்பிக்கை தத்துவம். நன்றி, வணக்கம்.